இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு சிறுவர் மற்றும் சிறுமிகளை கடத்தும் கும்பலுடன் தொடர்புடைய தமிழர் ஒருவர் நேற்று நாடு கடத்தப்பட்டுள்ளார். மலேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் வசிக்கும் எழுபத்தாறு வயதான தமிழர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு பதினேழு சிறுவர்கள் இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டனர். அதற்கமைய முன்னெடுக்கப்பட்டு வந்த நீண்ட கண்காணிப்பின் பின்னர் குறித்த நபர் சிக்கியுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தந்தையும் மகனையும் மலேசியாவுக்கு அழைத்துச் சென்ற வேளையில் குறித்த நபர் சிக்கியுள்ளார். குறித்த நபருடன் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை எல்லை முகவர் நிலையம் ஊடாக ஒரு வருட கால விசாரணையில் ஒரு திருப்பு முனையினை ஏற்படுத்தும் வகையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கடந்த திங்கட்கிழமை பதினான்கு வயது சிறுவனையும் அவரது தந்தையையும் குறித்த நபர் மலேசியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். குறித்த சிறுவனையும் ஐரோப்பிய நாடொன்றுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு கவுண்டர்களை தடையின்றி கடந்து சென்றுள்ளார். இதேவேளை பதினேழு சிறுவர்களை கடத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்ட தமிழ் தம்பதி ஒன்று கடந்த வருடம் கைது செய்யப்பட்டிருந்தது. அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைக்கமைய இந்த வலையமைப்பு தொடர்பான தகவல்கள் கசிந்துள்ளன. மலேசியா ஊடாக பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவுக்கு குறித்த இலங்கை சிறுவர்கள் கடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.